பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தாக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி. உங்களுக்கு மத்தியிலே ஒருவர் மற்றவரினுடைய பொருளை தவறான முறையிலே நீங்கள் சாப்பிடாதீர்கள். வ துதுலூ பிஹா இலல் ஹுக்காமி, அதிகாரிகளின் பக்கமாக லஞ்சம் கொடுப்பதற்கு நீங்கள் நெருங்காதீர்கள். லி தாக்குலு ஃபரீஹம் மின் அம்வாலின் நாசி பில் இஸ்மி வ அன்தும் தாலமூன். நீங்கள் அறிந்த நிலையிலே அநியாயமாக மக்களினுடைய பொருள்களில் ஒரு பகுதியை நீங்கள் சாப்பிடுவதற்காக அதிகாரிகளின் பக்கமாக லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இருக்கிறானே சொல்லி காட்டுகின்றான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவர் மற்றவருடைய பொருளை அபகரிப்பது, அதாவது ஜாயிஸ் இல்லாத முறையிலே அபகரிப்பது, அது ஹராம் என்ற செய்தியை அல்லாஹ் தாலா இதில் சொல்லி காட்டுகிறான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஆயத்து எந்த மனிதரை பற்றி சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுடைய காசு பணத்தையோ அல்லது அவனுடைய சொத்தையோ அவனுடைய பொருளையோ உரிமை இல்லாமல் அதை அபகரிக்கின்றான். எவன் உண்மையான அந்த பொருளுக்கு உரியவனோ, ஹக்குக்காரனாக இருக்கிறானோ, அவனிடத்திலே இது தன்னுடைய பொருள்தான் அப்படின்னு சொல்றதுக்கு அவனிடத்தில் சாட்சிகள் இல்லை, அவனிடத்திலே ஆதாரம் இல்லை. இது என்னுடைய பொருள்தான் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு அந்த பொருளுக்கு உரியவனிடத்தில் ஆதாரமோ சாட்சிகளோ இல்லை. எவன் அபகரித்து வச்சிருக்கிறானோ அவன் சொல்கிறான், இவனோடது இல்லைங்க அது அப்படின்னு சொல்லி அவன் மறுக்கிறான். ஆனால் அவனுக்கு தெரியும், இதுக்கு சொந்தக்காரன் அவன்தான் அப்படின்னு சொல்லி தெரியும். இவன் அதிகாரி கிட்ட போகிறான். போயிட்டு ஏதாவது சம்திங் அவனை கவனித்து அதிகாரியை பார்த்து செய்யுங்க சார் அப்படின்னு சொல்லி அவன் கொடுத்துட்டு வாரான். அநியாயமாக அந்த பொருளை அபகரிக்க நினைக்கின்றான். அந்த பொருளுக்கு சொந்தக்காரனுக்கு அந்த பொருள் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். அவனுடைய பொருளை இவன் அடித்து சாப்பிட்றான் அப்படின்னு சொன்னால் இது ஹராம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அவன் தன்னைத்தானே பாவத்திலே போட்டுக்கொள்கிறான் அப்படின்னு ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க.
இதே விளக்கத்தை தான் உலமாக்கள் பலர், ஹஜ்ரத் முஜாஹித் ரஹ்மத்துல்லா அலை, சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லா அலை, இக்ரிமா ரஹ்மத்துல்லா அலை, ஹசன் ரஹ்மத்துல்லா அலை, கத்தாதா ரஹ்மத்துல்லா அலை, சுதி ரஹ்மத்துல்லா அலை, முகாத்தில் இப்னு ஹையான் ரஹ்மத்துல்லா அலை, அப்துர் ரஹ்மான் இப்னு சயீத் இப்னு அஸ்லம் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களும் அவங்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. எவன் அபகரித்து வச்சிருக்கிறானோ அவனுக்கு நல்லாவே தெரியும், இது நம்மளோட்டு கிடையாது, இதுக்கு சொந்தக்காரன் அவன்தான் அப்படின்னு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டும் அவன்கிட்ட சண்டை போட்டு அபகரித்து திறமையை காட்டுறது, திறமையை காட்டி இதுக்கு பேர் திறமை கிடையாது, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னால் ஃபோர்ஜரி, இதுக்கு பேர் என்னன்னா அநியாயம், அக்கிரமம். அதுதான் செஞ்சு அவன்கிட்ட இருந்து அதை அபகரிக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க அப்துர் ரஹ்மான் இப்னு ஸைத் இப்னு அஸ்லம் ரஹ்மத்துல்லா அலைஹி போன்றவர்கள் சொல்கிறாங்க. புகாரி முஸ்லீமில் ஒரு ரிவாயத் இருக்கிறது. அந்த ரிவாயத்தில் ஹஜ்ரத் உம்ம சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நானும் மனிதன்தான், என்னிடத்துல பஞ்சாயத்துகள் வருகிறது, ஒருவேளை ஒருத்தரை காட்டிலும் இன்னொருத்தன் தன்னுடைய ஆதாரத்தின் அடிப்படையிலே ஃபேக்கான டாக்குமெண்ட்டெல்லாம் ரெடி பண்ணுறவனுங்க நிறைய பேர் இருக்கானுங்க. நிறைய ஃபேக்கான டாக்குமெண்ட்டெல்லாம் ரெடி பண்ணி அடுத்தவன் வீட்டு சொத்தை வந்து தான் சொத்துன்னு சொல்லி நிரூபிச்சிடுவானுங்க. பார்க்குறதுக்கு அது ஃபேக் மாதிரியே தெரியாது, அந்த மாதிரி ஒரிஜினல் மாதிரியே, டூப்ளிகேட்டு தான், ஆனால் ஒரிஜினலை விட சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஃபேக்காக ரெடி பண்ணி இப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, என்னிடத்துல பஞ்சாயத்துகள் வருகிறது, நானும் மனிதன்தான், ஒருவேளை ஒருத்தரை காட்டிலும் இன்னொருத்தர் அவர் ஆதாரத்தை கொண்டு வருகிறார், ரொம்ப அருமையாக பேசுகிறார், தன்னுடைய வாதத்தை எடுத்து வைக்கிறார், இது என்னுட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாதத்தை எடுத்து வைக்கிறார். நான் ஆதாரத்தின் அடிப்படையில் அவன் பேசுகிறதின் அடிப்படையில் நான் தீர்ப்பு வழங்கி விடுகிறேன். ஆனால் அது உண்மைக்கு மாற்றமாக இருக்குமேயானால், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஆனால் அது உண்மைக்கு மாற்றமாக இருக்குமேயானால் விளங்கி கொள்ளுங்கள், நான் எவனுக்காக அதை தீர்ப்பு செய்தேனோ அவன் அடுத்த முஸ்லீமினுடைய சொத்தை அவன் அபகரித்து இருந்தால், காசு பணத்தையோ எதையோ அவன் அபகரித்து இருப்பானே ஆனால், நான் அவனுக்கு எதை கொடுத்தேனோ அது நரகத்தினுடைய ஒரு துண்டு, அந்த நரகத்தினுடைய துண்டை தான் அவன் எடுத்துக்கொள்கிறான். அவன் அதை எடுத்துக்கொள்ளட்டும் அல்லது எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிடட்டும், அவன் அவன் மனசாட்சிக்கு தெரியும்ல, இது என்னுடையதா இது என்னுடையது இல்லையா அப்படின்னு தெரியும். அதாவது உள்ளுக்குள்ளார ஈமான்னு ஒன்று இருக்குதே, அது உண்மையத்தான் சொல்லும், அது பொய் சொல்லாது, அதுக்கு தெரியும்.
அப்போ அது படிக்கு நடந்து கொள்ளட்டும், நானே தீர்ப்பு செஞ்சால் கூட. ஏன்னா பொதுவாக நீதிமன்றங்களுடைய நிலை எப்படி அப்படின்னா ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நீதி வழங்கப்படும். வாய் திறமை, வாதங்கள், அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கப்படும். சமயத்தில் அது தப்பாக கூட இருக்கலாம். அதனால தான் நீங்கள் வந்து ஒரு கோர்ட்டில் போட்டு அது ஜட்ஜ்மெண்ட்டு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்லி நீங்கள் அப்பீல் பண்ணலாம். மேற்கொண்டு அந்த கேஸை வந்து கொண்டு போகலாம், அதுக்கு அனுமதி இருக்குது. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நானே சத்தியத்துக்கு மாற்றமாக தீர்ப்பு செய்து விட்டாலும் கூட எவன் அநியாயமாக அதை வாங்கிக்கிட்டானோ அவனுக்கு நான் நரகத்தினுடைய துண்டை தான் கொடுத்துருக்கிறேன். புடி நரகத்துடைய ஒரு துண்டுன்னு நான் கொடுத்துருக்கேன். அவன் எடுக்கணும்னா எடுத்துக்கிட்டோம், இல்லைன்னா அதை விட்டுட்டோம் அப்படி சொல்லி இப்படி ரசூல்லா சொன்னாங்க. அதை எடுக்கிறதுனால கொஞ்சம் யோசி, இது நம்மளுட்டு இல்லை, இது நமக்கு எதுக்கு அப்படின்னு மனசுக்கு படும். அந்த மாதிரி பட்டுச்சுன்னு சொன்னால் அதை உரியவன்கிட்ட போய் கொடு. அப்படி இல்லாமல் அதை தூக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு நரகத்தையும் நீ சேர்த்து தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்லணும் இந்த ஆயத்துக்கு, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.